நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சரணடைந்த ops சாதித்த eps. முதல்ல ஒரு வீடியோ தரேன், அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பல தகவல்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கின்றேன். அதிமுகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை,
மாறிட்டாரு அப்படின்னு துணை முதலமைச்சர் சொல்றாரு.
அவர்கிட்ட கேட்க, எந்த வகையில் மாறினாருன்னு அவர்கிட்ட கேளுங்க. எங்களுக்குள்ள மறுபடியும் சண்டையை மூட்டி வர்றீங்க நீங்கள். சொல்லுங்க, அவ்வளோதானே? சரி.
இதுல ops அவர்கள் என்ன சொல்றாரு? ஏம்பா மீண்டும் எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டி விட பாக்குறியா அப்படின்னு சொல்றார். அப்படின்னா இப்ப ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வருது. இரண்டாவது, இத்தனை நாளும் பிடி கொடுக்காத eps ஓபிஎஸ்க்கு ஏதோ ஒரு விதத்துல உத்தரவாதம் அளித்திருக்கின்றார் என்றது மட்டும் நன்றா தெரியுது. அதனால தான் மீண்டும் எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டை விட பாக்குறீங்களா அப்படின்னு ops கேட்கிறாரு. முதல்ல ops அவர்கள் சரணடைந்த விஷயத்தை பற்றி பார்த்து விடுவோமா? நம்முடைய edappadipalanisamy ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தன்னுடைய தலைமையில தேர்தலை சந்திக்கின்றார். தேர்தலில் தோல்வி, இரட்டை தலைமை இருந்ததுனால தான் தீர்க்கமான முடிவெடுக்க முடியல அப்படின்னு eps நினைக்கின்றார். அதனால் கட்சிக்குள்ள யாருக்கு செல்வாக்கு இருக்கிறதோ அவங்க ஒற்றை தலைமையாக இருந்து கட்சியை வழிநடத்தலாம். மற்றவங்க என்னென்ன பொறுப்புல கடந்த காலங்களில் இருந்தீங்களோ, ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது என்னென்ன பொறுப்புகளில் இருந்தீங்களோ அதே பொறுப்புகளில் நீங்க இருங்க, மீண்டும் பொதுச் செயலாளர் பதவியை கொண்டு வரலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். இத பன்னீர்செல்வத்துக்கிட்டே சொல்றார், வேற யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஆனா கட்சிக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஆதரவு இருக்குதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு மாதம் கழிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுறார். ஆனா அதற்குள்ளாக பன்னீர்செல்வத்துடன் இருக்கக்கூடிய மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பன்னீர்செல்வத்தை வேற மாதிரி திசை திருப்புகின்றார்கள். அரசியல் களமும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்குது. அதனால ஜெயலலிதா இருக்கின்ற தருணத்துல இருந்த அரசியல் வேற, சசிகலா தலைமையில் இருக்கின்ற போது இருந்த அரசியல் வேற, இப்ப எடப்பாடி பழனிசாமி கட்சியில் ஆதிக்கம் செலுத்துகின்ற போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை வேற அப்படின்னு நீண்ட நாள் அரசியல் களத்தில் இருந்த பன்னீர்செல்வத்துக்கு தெரியாம போச்சு. மூன்று பேருடைய பேச்சை கேட்டு கடைசியில இன்னைக்கு சரணடைந்து நிற்கின்றார். இப்ப பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கேட்கின்ற பொழுதே விட்டு கொடுத்திருந்தார் என்றால் இன்னைக்கு விட்டு கொடுத்திருக்கிறாரு. எந்த அளவுக்கு விட்டு கொடுத்திருக்கிறார் தெரியுமா?
எனக்கு பதவியே வேணாமப்பா, நான் அதிமுக தொண்டனாகவே இணைந்து விடுகின்றேன். ஆனா என்னுடன் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன நம்பி வந்துட்டாங்க, தகுதியின் அடிப்படையில் அவங்களுக்கு அதிமுகவில் பொறுப்பு கொடுத்துருப்பா, நான் வேற எதுவுமே கேட்கலப்பா அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றார். பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, பண்ருட்டி ராமச்சந்திரனா இருந்தாலும் சரி, கடந்த காலத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அரசியல் செய்து வெற்றி பெற்று விடுவேன் நாங்க பாருங்க. ஏன்னா எம்ஜிஆருக்கே அரசியல் சொல்லி கொடுத்தது பண்ருட்டி ராமச்சந்திரன், ஜெயலலிதாவுக்கே வந்து நாங்க அரசியல் சொல்லி கொடுத்தவங்க நாங்க. நாங்க விஜயகாந்த் அவர்களை அதிமுக கூட்டின்னு வந்த அரசியல் ஆளுமை நாங்க. அதனால யாரை யாருடன் சேர்க்கணும், யாருக்கு எந்த வழி காட்டணும், யாரை எப்படி வீழ்த்தணும், யாரை எப்படி வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியல் படித்தவன். அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பன்னீர்செல்வத்தை வைத்து நான் காய் நகர்த்துகின்றேன் பாக்குறியா அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியல் ஆலோசகராக இருந்தாரு பண்ருட்டி ராமச்சந்திரன். ஆனா கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பண்ருட்டி ராமச்சந்திரனும் சரி பன்னீர்செல்வமும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு செய்த அரசியலானது வேலைக்கே ஆகல. எல்லா வியூகங்களும் தோல்வி அடைந்து விட்டது. எதை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. நேத்து ஆலோசனை கூட்டம், அந்த ஆலோசனை கூட்டத்துல பண்ருட்டி ராமச்சந்திரனும் பன்னீர்செல்வமும் என்ன பேசினாங்க தெரியுமா? சொன்னாதையா தெரியும் அப்படின்னு கேக்குறீங்களா? எங்களுக்கு பதவி வேண்டாம், நாங்க எல்லா பதவியும் பார்த்துட்டோம், கட்சி பதவியும் பார்த்து விட்டோம், ரெண்டாவது ஆட்சி பதவியும் பார்த்து விட்டோம், எங்களுக்கு எந்த விதமான பதவியும் தேவையில்லை. பிரிந்திருக்கின்ற அதிமுக தொண்டர்கள் மீண்டும் அதிமுக இணைந்தார்கள் என்றால் போதும். எங்களை நம்பி வந்தவங்களை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டு தகுதியின் அடிப்படையில் பதவி கொடுத்தா போதுமப்பா. நாங்க ஒரு சில அதிமுக தொண்டர்களை தனியா பிரித்து வந்து அரசியல் களத்துல அடையாளம் இல்லாம மாத்தி போட்டோம். எங்களாலையும் அதிமுக தொண்டர்களை உரிமைப்பு குழுவை வழிநடத்தி போக முடியாது. அதனால மீண்டும் அதிமுகவிலே எல்லாரையும் சேர்த்து விட்டுறோம். எங்களுக்கு பதவி வேணாம், எல்லாம் பார்த்துட்டோம். ஆனா எங்களுக்கு பின்னாடி இருக்காங்க தெரியுமா, அவங்கெல்லாம் பதவிக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எப்போது ஆலோசனை கூட்டமாக இருந்தாலும் சரி எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து ஒரு தீர்மானம் போட்டுருவாங்க. அப்புறம் பேட்டி அளிக்கின்ற போதும் சரி பேசுகின்ற போதும் சரி எடப்பாடி பழனிசாமியை திட்டியே தீர்ப்பாங்க. ஆனா கடைசியில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அதிமுக ஒன்றிணைந்தால்தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு வேற சொல்லுவாங்க. கூடவே பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணைவதற்கு எந்த நிபந்தனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாரு கடந்த காலங்கள்ல. ஆனா இப்போது திட்டவும் இல்லை, ரெண்டாவது யாரையும் திட்டவும் விடலை, அந்த அளவுக்கு சரணடைந்துட்டாரு. கடைசியில எல்லா பதவியும் பார்த்தாச்சு, எங்களுக்கு எதுவும் வேணாம், அதிமுக இணைந்தா மட்டும் போதும், என்னுடன் இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுங்க அப்படின்ற கெஞ்சுகின்ற நிலைக்கு வந்துட்டாரு. மொத்தத்துல எங்கெங்கேயோ போய் நம்ம OPS அவர்கள் முட்டி பார்த்தார். நீதிமன்றம் போனாரா, வேலைக்காகல. பிஜேபியிடம் போனாரா, வேலைக்காகல. திமுகவிடம் போனாரா, வேலைக்காகல. என்னது திமுகவிடம் போனாரா, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க.
ஆனால் பன்னீர்செல்வம் அவர்கள் ஒவ்வொரு ஆலோசனை கூட்டத்தின் போதும் சரி, ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தின் போதும் சரி, இவை இரண்டையும் முடித்துவிட்டு பத்திரிகையாளர்களை சந்திப்பார். அப்போதெல்லாம் ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்லுவாரு. அம்மா வாழ்ந்த இடம் கோயில், அந்த கொடநாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா கொலை நடந்திருக்குது, அந்த வீடு சூறையாடப்பட்டிருக்கிறது. திமுக அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்து முப்பதே நாள்ல கொடநாட்டில் என்ன நடந்தது என்பதை பற்றி நாங்க விசாரித்து குற்றவாளியை உள்ள தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக சொல்லிச்சு. ஆனால் இது வரைக்கும் கொடநாடு தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. முதலமைச்சர்கிட்ட தயவு செய்து கைகூப்பி நாங்க கேட்கிறோம், கொடநாடு வழக்க வேகமா விசாரிக்க வேண்டும், குற்றவாளிகளை உள்ள தூக்கி போடணும். அப்படி குற்றவாளிகளை உள்ள தூக்கி போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதிமுகவில் பிரச்சனையே ஒழிஞ்சிடும். அதனால தான் நாங்கள் திமுக கிட்ட கேட்குறோம், விசாரணை நடத்தணும்னு சொன்னீங்களேப்பா, ஏன்பா விசாரணை நடத்தலை அப்படின்னு வந்து வேண்டுகோள் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நேரடியாகவும் பல முறை வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துடைய ஆதரவாளர்களும் பன்னீர்செல்வமே போய் கோரிக்கை வச்சார். கிரிக்கெட் போட்டியில போயிட்டு சபரீசனையும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் சந்தித்தவர் தான் நம்ம பன்னீர்செல்வம். ஆனா ஏனோ தெரியல, கொடநாடு வழக்குல எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்தினால் நிரூபிக்க முடியல. ஆனா பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, அவங்க ஆதரவாளராக இருந்தாலும் சரி, கொடநாடு கொலைக்கும் நம்முடைய எடப்பாடி பழனிசாமிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கும். அந்த கொலையை செய்த சயான் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் நாங்கள் இதை செஞ்சோம் அப்படின்னு வாக்குமூலம் தந்திருப்பதனாலும் பொது வழியில பேசியிருப்பதனாலும் கண்டிப்பாக அந்த தொடர்பை ஆராய்ந்து உள்ள தூக்கி போட்டுருவாங்க, கட்சியை கைப்பற்றலாம் அப்படின்னு கூட பார்த்தாங்க. அதனால தான் போகாத இடங்களெல்லாம் போய் பார்த்த பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எந்த அரசியலும் எடுபடவே இல்லை. கடைசியில சரணடைந்து விட்டார். என்ன சேர்க்கறியோ இல்லையோ, என் கூட இருக்கிறவங்கள சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லை, செப்டம்பர் நாலாம் தேதி மதுரையில் மாநாடு நடக்கிறதாம். அதிமுக தொண்டர்கள் ஒன்றிணைகின்ற ஒரு மாநாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நாங்க ஒன்றிணைகின்ற மாநாடா இருக்கும் அப்படின்னு சொல்லல, தொண்டர்கள் ஒன்றிணைகின்ற மாநாடா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு பன்னீர்செல்வம். மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்திலே சொன்னார், ஒற்றை தலைமை தான் ஏன் பெஸ்ட்டு, தலைமையை ஏத்துக்கியா வாயா அப்படின்னார். ஆனா இன்னைக்கு எடப்பாடியுடைய தலைமையை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்கின்றார். அதுலையும் உனக்கு ஏற்ற பதவியை தரையா பன்னீர்செல்வம் அப்படின்னு சொன்னார். துணை பொதுச் செயலாளர் பதவி தரேன், பொருளாளர் பதவி தரேன் அப்படின்னு கூட சொன்னார் ஆரம்பத்தில். அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை தலைமையா ஏற்றுக்கிறேன், எந்த நிபந்தனையும் இல்லாம அப்படின்னு தெளிவா சொல்லி போட்டாரு. பாருங்க, எதெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னாங்களோ அதெல்லாம் வாங்கி கொண்டு அவர் அதிமுகவிலே தொடர்ந்திருந்தார் என்றால் இப்போ பன்னீர்செல்வத்துக்கு ஏகப்பட்ட நஷ்டம் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நான் அதிமுகவுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா சசிகலா இருக்கிறாங்க, எப்படியா இருந்தாலும் காப்பாற்றிடுவாங்க. தினகரன் இருக்கிறாங்க, எப்படியா இருந்தாலும் காப்பாற்றிடுவாங்க. நம்ம சமுதாயம் நம்ம மூன்று பேரும் சேர்ந்து ஒரு தனி அணி அமைத்தோம் என்றால் தென் மாவட்டங்களில் நம்ம வெயிட்டை காட்டிடலாம். எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்துத்தான் ஆக வேண்டும். அதனால் துணிந்து நிற்போம் அப்படின்னு நின்னார். துணிந்து நின்றதுனால என்னாச்சு தெரியுமா? தன்னுடைய மகனே வந்து பன்னீர்செல்வத்துடன் கோச்சிக்கிட்டார். இது வரைக்கும் பன்னீர்செல்வமும் அவங்க மகனும் ஒன்னா சேர்ந்து பேசியதாக வரலாறே கிடையாது. ஏன் தெரியுமா? பன்னீர்செல்வம் எப்படி பணத்தை சேர்த்தாருன்னு தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கட்சி பணத்தை வைத்து கோர்ட்டு கோர்ட்டாக போனார், டெல்லிலாம் ஓடினார். அது மட்டும் இல்லை, கட்சி தொண்டர்களை ஒருங்கிணைப்பதற்காக பல பொதுக்கூட்டங்கள், பல மாநாடுகள்லாம் போட்டார். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட்சி பணம், எடப்பாடியுடைய பணம் கிடையாது. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தனிப்பட்ட ரீதியில் எந்த விதமான இழப்பும் இல்லை. ஆனால் எடப்பாடிக்கு இணையாக பன்னீர்செல்வமும் மாநாடு போடுறது, ஆலோசனை கூட்டம் போடுறது, பொது கூட்டங்கள் போடுறது, டெல்லிக்கு போகிறது, அமித்ஷாவை சந்திப்பது, நீதிமன்றங்கள் போகிறது, இப்படி எல்லாமே வந்து பன்னீர்செல்வத்தினுடைய பணம். கிட்டத்தட்ட இருபது வழக்குக்கு மேலே போட்டிருக்காரு. இருபது பேரை வழக்கில் இறக்கியிருக்காரு. ஸோ ஒவ்வொரு வழக்கின் போதும் சரி பன்னீர்செல்வம் தோல்விதான் அடைந்திருக்கின்றார். அதுலேயும் எவ்வளோ பெரிய மூத்த வழக்கறிஞராக வச்சு வாதாடுறார் பன்னீர்செல்வம். அதுக்கெல்லாம் எந்த காசு, யாருடைய காசு? ஸோ இப்போ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த தேர்தலிலும் வந்து நாம் எடப்பாடி பழனிசாமியை பகைத்து கொண்டு வெளியே நின்றுட்டாவோ, இல்லை பாஜக கூட்டணியில் அவர் வேணாம்னு சொல்லிட்டாவோ, கையில் இருக்கின்ற எல்லா பணமும் கரைந்து கடைசியில் ஆண்டியாக வேண்டியது தான். ஜெயலலிதா இல்லாத தருணத்தில் முதலமைச்சர் ஆக்கின்ற போது கொஞ்சம் எடுத்தோம். பிறகு ஜெயலலிதா செத்திட்ட பிறகு துணை முதலமைச்சராக இருந்து எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ சம்பாரிச்சோம். ஆனால் தனித்து கட்சி வச்சு நடத்துறேன் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக கையில் இருக்கின்ற காசு கரியா போச்சே என்ற எண்ணம் தான் பன்னீர்செல்வத்துக்கு. இவ்வளோ இழப்புக்கு பிறகுதான் பன்னீர்செல்வத்துக்கு புத்தி வந்திருக்குது. எடப்பாடி பழனிசாமியை இதற்கு மேலும் வீழ்த்த முடியாது, தேவையில்லாத விடயம். அதனால் டிடிவி மாதிரி நாம் ஒரு தனி இயக்கம் காணலாமா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கு பொருளாதார உதவியோ, ரெண்டாவது உடல் உறுதியோ, உள்ள உறுதியோ அவருக்கு கிடையாது. எப்பொழுதும் சரி பன்னீர்செல்வம் யாரையாவது ஒருத்தரை சார்ந்தே வாழ்ந்தார். அதனால் தனித்து யாரையும் எதிர்கொள்ள முடியாது. அதனால தான் தொண்டர்கள் இருக்காங்க, நிர்வாகி இருக்காங்க, அவங்களுக்கு பதவி கொடுத்துருங்க, எங்களுக்கு எதுவும் வேணாம், நாங்கள் கடந்த காலத்தில் எவ்வளவோ பதவியெல்லாம் பார்த்துட்டோம், எடப்பாடியுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு நாங்கள் தொண்டரா வந்து சேர்ந்து விடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க நம்முடைய பன்னீர்செல்வம். முதலமைச்சராக இருந்தவர், ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், பொருளாளராக இருந்தவர், மாவட்ட செயலாளராக இருந்தவர், சேர்மனாக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், இப்படி எல்லா பதவியும் வகிர்த்த பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னைக்கு என்னை சேர்த்துக்கிட்டா போதும், எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கிறேன் அப்படின்ற நிலைக்கு வந்து சரணடைந்திருக்கின்றார். இதுவே பன்னீர்செல்வத்துக்கு ஒரு மோசமான தோல்வி. அவருக்கு தென் மாவட்டங்களில் ஆதரவு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென் மாவட்டங்களில் ஆதரவு இருக்குதுன்னு அவர் நிரூபிச்சிருக்க வேண்டும். ஆனால் அவர் நிரூபிக்கவே இல்லை. தான் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை தொகுதியில் எம்பி தேர்தலில் நின்று தன்னுடைய வலிமையை காட்டினார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தென் மாவட்டங்கள் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலை வேட்பாளரை போட்டு தென் மாவட்டங்களை பாருங்கள், என்னுடைய சமூகம் எனக்கு தான் ஓட்டு போட்டிருக்குது அப்படின்னு காட்டியிருந்தார்னு வச்சுங்களேன், நிச்சயமாக பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் முன்பே இணைக்கப்பட்டிருப்பார். ஆனால் அந்த துணிச்சல் அவருக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சார பயணம் பிரம்மாண்டமாக இருக்கிறது. மக்கள் எல்லாம் ஒன்று கூடுகின்றார்கள். தேர்தல் நெருங்கி போய்விட்டது. பாஜக வந்து இது உட்கட்சி பிரச்சனை, நான் தலையிட போறதில்ல அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. டிடிவிக்கு ஆதரவாக பேசுகின்ற நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட சசிகலாவுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் ஆதரவாக பேச மாட்டாரு. அதனால் பார்த்தாரு, இனிமே வீம்படிக்க முடியாது, அதனால் நம்முடைய இயக்கத்தையும் சரி நம்மளையும் சரி அதிமுக இணைச்சு கொள்ளலாம், அதனால் எந்த விதத்திலும் திட்டாதீங்கப்பா, அதிமுக தான் எங்களுடைய உயிர் நாடி இயக்கம், அதனால் தனியாக கட்சி தொடங்குவேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக சரணடைந்திருக்கின்றார். பணம் போச்சு, காலம் போச்சு, பிள்ளையுடன் சண்டையாச்சு, அரசியல் வியூகம் வகுத்து தருகின்றேன் நான் சாணிக்கேன் என்று சொன்னவனும் கைவிட்டான். அடா தர்ம யுத்தம் நடத்தினே பார்த்துக்கலாம் என்று சொன்ன உசுப்பேத்தின அத்தனை பேரும் வந்து எடப்பாடியுடன் ரகசியமாக கைகோர்த்து கொண்டார்கள். ஸோ இத்தனையும் இழந்த பிறகுதான் இன்னைக்கு ஒரு தொண்டனாக எடப்பாடி தலைமையை நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன், எடப்பாடி தான் அதிமுகவுடைய தலைமை, அதில் மாற்று கருத்தே கிடையாது என்று வெளிப்படையாக சொல்லி சரணடைகிறதற்கு இத்தனை போராட்டங்கள் எதற்காக? ஆனால் எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்குவாரா அப்படின்னு சொல்லுகின்ற போது, எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்திடத்திலிருந்து என்ன எதிர்பார்த்தாரோ அது இப்போ தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே வருது. ஆனால் அவர் சாதித்து விட்டார். ஆனால் ஸ்டாலின் ஐயா என்ன முடிவெடுத்தாரோ அந்த முடிவைத்தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி எடுப்பாரு. ஸ்டாலின் ஐயா என்ன முடிவெடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்முடைய மூக்க அழகிரி அவர்களை என்னதான் நீ பிரச்சனை பண்ணாலும் சரி, தனியாக ஆலோசனை கூட்டமே போட்டாலும் சரி, உன்னை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலில் தோல்வி அடைந்தா கூட பரவாயில்ல, மதுரை மண்டலமே அதிமுகவுக்கு போனாலும் பரவாயில்ல, நான் உன்னை சேர்க்கவே மாட்டேன் அப்படின்னு தேர்தல் வரைக்கும் உறுதியாக இருந்தார்.
பிறகு தேர்தலுக்கு பிறகாவது வந்து மு க அழகிரி அவர்களை அரசியலுக்கு கொண்டு வருவாங்கன்னு பார்த்தாங்க, கொண்டு வரவே இல்லை. நீ வெளியே போனது வெளியே போனது தான், அப்படியே இருந்துரு. உள்ளே கொண்டு வந்தேன்னா வச்சுங்களேன், உனக்கான ஆதரவாளர் வந்துடுவான், நீ அதிகார மையமாக மாறிடுவ, திமுகவில் இரட்டை தலைமை வந்துடும். ஏன்னா ஸ்டாலினை விட ஆவேசமாக அரசியல் செய்யக்கூடியவர் மு க அழகிரி. அதனால வெளியே போனியா வெளியவே இருந்துடு, இனிமே உன் தயவு இல்லாமல் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் தோல்வியே என்னவோ, நீ வெளியே போனால் போனது தான். உன்னுடைய ஆதரவாளர்களை நீ எவ்வளவுதான் என்னிடத்துல ஒன்று கூட்டி மாஸ்க் காட்டினாலும் சரி, நீ தேவையில்லை போ அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒதுக்கி வைத்திருக்கின்றார். அதிகார மையங்கள் உருவாகக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றார். அதே தான் எடப்பாடி பழனிசாமியும். உனக்கும் எனக்கும் பிரச்சனை கிடையாது, வெளியே போனியா நீ டிடிவி தினகரன் மாதிரி ஒரு அமைப்பை வச்சுக்கோ, பாஜக கூட்டணியில் இருந்துக்கோ, தேர்தலில் நின்றுக்கோ, உனக்கான சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்கிக்கோ, வெற்றி பெற்றுக்கோ, நீ கட்சி வச்சு நடத்திக்கோ, அதிமுகவில் வராத. அதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய ஐடியா. அதனால் பாஜக கூட்டணியில் இருப்பதற்காவது நான் உனக்கு அனுமதி அளிக்கிறேன், அதோட நிறுத்திக்கோ அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். அது வரைக்கும் தான் பன்னீர்செல்வத்துடைய எண்ணமும் நிறைவேறும். டிடிவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த யதார்த்தத்தை ஏற்கனவே புரிந்து கொண்டார். அதனால் அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் இருப்பதாக எல்லாரும் உறுதிப்படுத்துகின்றார்கள். பன்னீர்செல்வமும் தனி இயக்கமும், ரெண்டாவது தனக்கென ஒரு செல்வாக்கும் பாஜக கிட்ட நிரூபித்து பாஜக கூட்டணியில் இணையலாம். மற்றபடி எடப்பாடி பழனிசாமி கிட்ட மீண்டும் இணைவதை பற்றி சிந்திக்க முடியாது. பன்னீர்செல்வத்துடன் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்குவார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எப்பா என்ன கூட இருக்கவங்களையாவது நீ சேர்த்துக்கிட்டே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வந்து இப்போ பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருக்கிறது. நான் எப்படியாவது போகிறேன் அப்படின்ற எண்ணம் பன்னீர்செல்வக்கிட்ட வந்தாச்சு. ஸோ மொத்தத்தில் எடப்பாடி கிட்ட மொத்தமாக சரணடைந்திருக்கின்றார். எடப்பாடி என்னெல்லாம் நினைச்சாரோ அதெல்லாம் சாதித்திருக்கின்றார். உரிமையால் வழக்கிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வெற்றி கிடைக்கும். அதை பன்னீர்செல்வமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிவிட்டார். ஸோ மொத்தத்தில் சாதித்தது eps, சறுக்கியது ops. எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு நீங்கள் முடிவெடுத்துக்குங்க. செப்டம்பர் நாலுக்கு பிறகு எடப்பாடி பன்னீர்செல்வம் ரெண்டு பேரும் ஒன்றா இணைவாங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.